ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ரொம்பவே ஆரோக்கியமான சங்குப்பூ டீ தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கான நன்மைகள் வந்து பார்த்துக்கலாம். இந்த டீ குடிக்கிறதுனால உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவ்வளோ நல்லது இருக்குது. ரத்த சர்க்கரை இருக்கிறவங்க, இதய நோய் பிரச்சனை, அப்புறம் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்லாம், முடி வளர்ச்சியை தூண்டும், உடம்பு வலி இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம், வெயிட் லாஸ்க்கு நல்லது. வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா நல்லது. ஹாப்பி ஹார்மோன்ஸை வந்து தூண்டி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக அன்றைக்கி நாள் பூரா ரொம்ப சுறுசுறுப்பாக ஹாப்பியாக இருப்பீங்க. தோல் வறட்சி, அரிப்பு இந்த மாதிரி இருக்கிறது கூட சரியாகும். இது வந்து ஒரே ஒரு நாள் சாப்பிட்டா இந்த நன்மைகள்லாம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும். டெய்லிக்குமே காலையில் டீ காஃபி குடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டு இந்த டீயை வந்து செஞ்சு குடிங்க. நான் வந்து எனக்கு மட்டும் போட்டதுனால ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளருக்கு வந்து பத்து பூ போட்டுக்கலாம். அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். அதில் வந்து பத்து பூவை வந்து ஆட் பண்ணிக்கணும். தண்ணி வந்து காயறதுக்கு முன்னாடியே வந்து பூவை ஆட் பண்ணிக்கலாம். பூவை ஆட் பண்ணதுக்கப்புறமா அதில் உள்ள எசன்ஸ்லாம் அப்படியே வந்து அந்த தண்ணியில் இறங்கிடுது. இந்த டீயோட கலர் வந்து நம்ம இங்கு வந்து பேனால் எழுதுறதுக்கு இருக்கும்ல, அந்த கலர் இங்க் ப்ளூ கலரில் இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சியை வந்து தட்டிட்டு இதில் போட்டுக்கிட்டேன். இது வந்து இதோட ஃப்ளேவர் எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு வந்து இதில் இஞ்சி ஃப்ளேவர் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, வேறு எந்த ஃப்ளேவருமே தெரில. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம், கசப்பாக இருக்குமோ அப்படி இப்படின்ட்டு பயப்பட வேணாம். இது டெய்லிக்குமே ரெகுலராக வந்து சாப்பிடுங்க. இதில் உள்ள நன்மைகள்லாம் அப்படியே உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். நல்லா கொதித்து அதோட எசன்ஸ்லாம் இறங்குனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது குடிக்கிறதுனால உடம்புல வந்து கேன்சர் செல் வந்து பரவாமல் இருக்கும். புதுசாக வந்து கேன்சர் செல் வந்து வளர விடாமல் தடுக்கும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.